உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் கொண்டு வரும், குட் சேஞ்சஸ் கொண்டு வரும். ரொம்ப நாள் ஒன்று நீங்கள் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கீங்கன்னா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படி முயற்சி எடுக்கலாம். இப்போ ஒரு நல்ல சிந்தனை கொடுத்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் புதன் இருக்க அந்த இடத்துல உங்க ராசியில இருக்கும் குருவோட பார்வை விழுதுன்னும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரட்டிசமா இருக்கு. அதாவது என்னன்னா நிறைய பேர் லேண்ட் வாங்கும். பன்னெண்டாம் தேதியிலேருந்து வக்ரம் அடைஞ்சு உங்களுக்கு நான்காம் இடத்துல வராரு, அங்க சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறாரு. ஸோ எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸரி ப்ராடக்ட்ஸாக அதிகமாக நீங்கள் வாங்குவீங்க. வேலையில ஒரு மாற்றம் ஏற்படணும்னு யாரெல்லாம் காத்துட்டு இருந்தீங்களோ, நான் இப்போ சேஞ்சஸ் எதிர்பார்க்கலாமா, இப்போ நான் வேலைக்கு ட்ரை பண்ணால் கிடைச்சிருமானா கண்டிப்பாக இந்த நவம்பர் பதினஞ்சு ஒரு முயற்சி நீங்கள் எடுத்துட்டு இருக்கும்போது திரும்ப திரும்ப அதுக்கான முயற்சிகளை எடுத்துகிட்டே இருக்கணும். அது வந்து தொடர்ந்து நீங்கள் கண்டினியூவாக எடுக்கிற மாதிரி தான் அமைப்பாக தான் ராகு வந்து உங்களுக்கு தடங்களை உண்டு பண்ணுது. ஸோ நீங்கள் வந்து மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதமும் நம்ம தொடர்ந்து ராசி பலன்கள் பார்த்துட்டு வரோம். இதுக்கு உங்ககிட்ட ரொம்ப நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ரொம்பவே நன்றி, ரொம்பவே சந்தோஷம். நிறைய பேர் டவுட் கேட்டு எனக்கு ஃபோன் பண்ணி உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இது எல்லாமே சப்போர்ட்டிவாக தான் இருக்கும். நாம் பார்க்கக்கூடிய ராசி பலன் எல்லாமே ஜென்ரலாக வர்றது. இது உங்களுக்கு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் பொருந்தும். அந்த வகையில் இந்த நவம்பர் மாத ராசி பலன் என்னவா இருக்குன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். கடக ராசினருக்கு இந்த நவம்பர் மாதத்துல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுதுன்னு தாங்க சொன்னோம். அதாவது என்னன்னா கடக ராசினர் பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று முதல் ஐந்து ஆண்டு காலமாவே வந்து நிறைய போராட்டத்தை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. லைஃபே நிறைய பேருக்கு சேஞ்சஸ் வந்திருக்கும், நிறைய மாற்றங்களை பார்த்துருப்பீங்க. எதுவுமே ஒரு நல்ல முன்னேற்றத்துல இல்லைன்னு நிறைய பேர் பாதிக்கப்பட்டு எனக்கு பர்டிகுலராக தனிப்பட்ட முறையிலையும் மெசேஜ் பண்ணி கால் பண்ணிலாம் பேசியிருக்கீங்க. இப்போ கடகராசினருக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஏன்னா சனி வக்ரம் அடைஞ்சு உங்களுக்கு திரும்பவும் ஒரு தேக்க நிலையை கொடுத்துருந்தது. இப்போ வந்து சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அதுவும் இந்த மாதம் இருபதாம் தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமாக தான் இருக்குது. அதனால உங்களுக்கு வந்து புதுசாக ஏதாவது முயற்சி எடுக்கணும், ரொம்ப நாளாக ஒரு பிளான் இருக்கு, அதை இப்போ எக்ஸிக்யூட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது அதற்கான டைமாக தான் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு உங்க ராசிக்கு வந்துதான் உச்சம் அடைகிறாரு. இது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் சைன் தான். ஏன்னா குரு உங்களுக்கு யோகாதிபதி, யோகாதிபதி வந்து யோகாதிபதி வந்து உங்க வீட்டில் அமர்வதுன்றது ரொம்பவே நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல சிந்தனையை கொடுக்கும். எது எப்படி பண்ணலான்றது உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் கொண்டு வரும், குட் சேஞ்சஸ் கொண்டு வரும். ரொம்ப நாள் ஒன்று நீங்கள் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கீங்கன்னா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படி முயற்சி எடுக்கலாம். இப்போ ஒரு நல்ல சிந்தனையை கொடுத்து ஒரு நல்ல தெளிவான புத்தியை கொடுத்து அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணலான்றதுல முயற்சி தீவிரமாக நீங்கள் ஈடுபடுவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்க செவ்வாய், ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு, புதனும் இருக்கிறாருன்னும் போது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து உங்களுடைய குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இருக்கு இந்த மாதம் பர்டிகுலர். ஏன்னா அந்த இடத்துல குரு பார்வையும் விழுது.
உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் புதன் இருக்க, அந்த இடத்துல உங்க ராசியில இருக்கும் குருவோட பார்வை விழுதுன்னும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரட்டிசமா இருக்கு. அதாவது என்னன்னா, நிறைய பேர் லேண்ட் வாங்கணும், வீடு வாங்கணும்னு முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்கன்னா அது இந்த காலகட்டத்துல ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். ஆஹ் இல்லை நான் விற்கணும், வித்துட்டு வேற வாங்கணும், இல்லை வித்துட்டு நான் அந்த பணத்துல நான் வேற ஏதாவது புதுசா முயற்சி எடுக்கணும் அப்படின்னு நீங்க பிளான் பண்றீங்கன்னா அதுக்கும் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதாவது என்னன்னா, லேண்டு, ப்ராப்பர்ட்டி, வீடு இது மூலமா வந்து உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு நல்ல மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமா இருக்கு. சரிப்பா, எனக்கு லேண்ட் எல்லாம் வாங்குற அளவுக்கு என்னோட பட்ஜெட் இல்லை, நான் வந்து சின்னதாக ஏதாவது வண்டி வாங்கலாமான்னு பார்க்குறேன், என்னோட பட்ஜெட் சின்ன பட்ஜெட்டாக இருக்குன்னும் போது அப்போ நான் வண்டி வாங்கலாமான்னு பார்க்குறேன்னீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா புதன் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு பன்னெண்டாம் தேதியிலேருந்து வக்ரம் அடைஞ்சு உங்களுக்கு நான்காம் இடத்துல வராரு. அங்க சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறாரு. ஸோ எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லக்ஸரி ப்ராடக்ட்ஸாக அதிகமாக நீங்கள் வாங்குவீங்க. வாங்குற காராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப லக்ஸரியாக இருக்கும். பெரிய ரேட்டு அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இப்போ அதை வாங்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் அதில் முயற்சி எடுத்து நீங்கள் அதை வாங்கவும் செய்வீங்க. ஸோ வண்டி, வாகனம், லேண்டு, ப்ராப்பர்ட்டி இந்த மாதிரி சொத்து பத்துகள், அசையும் சொத்து அசையா சொத்துக்கள்லாம் சேரக்கூடிய மாதமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது ஒரு சப்போர்ட் கிடைக்கணும்னு காத்துட்டு இருந்தீங்கன்னா கூட இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேலையிலையும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். ரொம்ப நாளாக வந்து கடகராசினர் வந்து வேலையில ரொம்பவே டிஸ்டர்ப்டாக இருப்பீங்க. அது வேலையா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, உங்களுக்கு சரியா அமையல, இன்னும் நான் அதில் போய் செட்டில் ஆக முடியல, கரெக்டாக என்னோட பொசிஷன் அமைஞ்சு நான் உட்காரல அப்படின்ற ஒரு ஏக்கம் அதிகமாகவே இருக்கும் கடகராசினருக்கு. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்பவே நல்லா இருக்கு. வேலையில ஒரு மாற்றம் ஏற்படணும்னு யாரெல்லாம் காத்துட்டு இருந்தீங்களோ, நான் இப்போ சேஞ்சஸ் எதிர்பார்க்கலாமா, இப்போ நான் வேலைக்கு ட்ரை பண்ணால் கிடைச்சிருமானா கண்டிப்பாக இந்த நவம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் உங்களுக்கு வேலையில ஒரு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் இருக்குங்க. ஸோ யாரெல்லாம் வேலைக்கு காத்துட்டு இருக்கீங்களோ ரெசியூம்லாம் அப்டேட் பண்ணிடுங்க. ரெஃபரன்ஸுக்கு உங்களுக்கு நிறைய பேர் வருவாங்க, அவங்களா கூட வந்து உங்களுக்கு வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. உங்களோட ரெசியூம் கொடுங்க, நான் உங்களுக்கு வந்து இந்த இடத்துல சொல்லி வைக்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்ற சப்போர்ட் உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சனி உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது, குரு உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது, செவ்வாய் புதனும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து யோகாதிபதி இல்லைனாலுமே இல்லைனாலுமே நான்காம் இடத்துல அவர் வந்து மூல திரிகோணம் பெற்று ஆட்சி பெற்று ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கிறாருன்னும் போது அதுவும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ அசையும் சொத்து அசையா சொத்து விக் விற்கிறது வாங்குறதுலலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்பவே ஃபேவரவாக இருக்கு. அதனால உங்களுக்கு ஒரு லாபம் ஏற்படக்கூடிய மாதமாகவும் தான் இருக்கு. இதுல நீங்க ரொம்ப பர்டிகுலரா எதுல கவனமா இருக்கணும்னா ராகு கேது. ஏன்னா ராகு உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்காரு, கேது உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்குன்னும் போது அப்போ வந்து உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ்ல நிறையவே பாதிப்பு உண்டாகும். முக்கியமா பார்த்தீங்கன்னா சைனஸ் பிரச்சனை வரலாம், கா காது, மூக்கு, தொண்டை இதுல ஏதாவது பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம். முகத்துல ஏதாவது தழும்பு ஏற்படுறது அந்த மாதிரியான பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க எடுக்கிற முயற்சிகள்ல தடங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் ராகு. அதாவது என்னன்னா, ஒரு முயற்சி நீங்க எடுத்துட்டு இருக்கும்போது திரும்ப திரும்ப அதுக்கான முயற்சிகளை எடுத்துட்டே இருக்கணும். ஆஹ் அது வந்து தொடர்ந்து நீங்க கண்டினியூவா எடுக்கிற மாதிரி தான் அமைப்பாக தான் ராகு வந்து உங்களுக்கு தடங்களை உண்டு பண்ணுது. ஸோ நீங்க வந்து ராகு கேதுனால மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கு. இந்த கேதுவோட பொசிஷன் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேம் ஃபேமிலிலையுமே சரி ஒரு தேவையில்லாத, அதாவது இத்தனை நாள் வந்து புரிஞ்சுக்காம சண்டை போட்டுக்கிறதுனால இப்ப புரிஞ்சுக்கிட்டாலும் சண்டை போடுறதுன்ற மாதிரி இருக்கும். இத்தனை நாள் நம்ம புரிஞ்சுக்காம சண்டை போட்டுக்கிட்டோம், புரிஞ்சுக்காம மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டோம், மாத்தி மாத்தி பேசிக்காம இருந்துக்கிட்டோம், பிரிவுகள் அதிகமா இருந்தது, டிஸ்டன்ஸ் அதிகமா இருந்ததுன்னு நீங்க ஃபீல் பண்ணிருப்பீங்க. இப்ப அதனோட மெச்சூரிட்டி வந்திருக்கும், இப்ப அந்த புரிதல் வந்திருக்கும். இருந்தாலும் கேது உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அது மூட் ஸ்விங் பண்ணும், உங்களுக்கு தேவையில்லாத ஒரு கோவத்தையும் ஒரு குழப்பத்தையும் உண்டு பண்ணும். இது வந்து குடும்பத்துல ஒரு சின்ன சின்ன பாதிப்புகளை உண்டு பண்ணும். கேது மட்டும்தான் உங்களுக்கு வந்து ரொம்ப பிரச்சனையை கொடுக்குதுன்றதுனால சின்ன சின்ன பிரச்சனையோடு அது முடிஞ்சிடும், பயப்பட வேணாம். இது ரொம்ப பெரிய பிரச்சனையாகவும் கொண்டு போகாது. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குருவும் ரொம்ப ஃபேவரபிளா இருக்கு, அதே மாதிரி ஆஹ் செவ்வாய் ஃபேவரபிளா இருக்கு, புதன் உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரபிளா இருக்குன்னும் போது இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் சைன் தான் கொடுக்கும். அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு, எங்களுக்கான எந்த மாற்றமும் இல்லை, எந்த ஒரு குட் சேஞ்சஸும் இல்லை, நாங்கள் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம், நாங்கள் இன்னமும் போராடிட்டு தான் இருக்கோம், எங்களோட வேலை நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போகாம எங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இல்லாம அப்படியே மந்தமா தேங்கி இருக்கு அப்படின்னு கடகராசினா நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க. இதுதான் உங்களுக்கு குட் சேஞ்சஸ்க்கான ஸ்டார்டிங் டைம், ஓகேங்களா? ஏன்னா சனி இத்தனை காலத்துல வக்கரமா இருந்தார், வக்கரமா இருந்து அவர் வந்து உங்களை ஒரு மந்த நிலையிலே தான் வச்சிருந்தாரு. இப்போ ஒன்பதாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்கும். உங்களுக்கு ஏற்பட்ட தடைகள் எல்லாமே விலகுது. அதே மாதிரி குரு உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு செலவுகளை அதிகமா ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருந்தாரு. அது அதுவும் வந்து இப்போ ஒன்றாம் இடத்துல உங்களுக்கு உங்க ராசிக்கே வரும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல சிந்தனையும் தெளிவான புத்தியும் கொடுக்கும். எது எப்படி செய்யணும், எந்த வேலை எப்படி செஞ்சா நமக்கு சாதகமா இருக்குன்ற அந்த தெளிவான சிந்தனையும் கொடுத்துடுறாருன்னும் போது அப்போ உங்களுக்கு வந்து குருவும் சனியோட அமைப்புமே உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கு. இது ரொம்ப ஷார்ட் டைம் பீரியடா இருந்தாலும் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு கண்டிப்பா நற்பலன்களை தான் இருக்கும். ஏன்னா குரு திரும்பவும் வந்து வக்ரம் அடைஞ்சு மிதுன ராசிக்கு போயிடுவார். அது டிசம்பர் மந்த்ல நடக்கும். ஓகேங்களா? அதை பத்தி இப்ப யோசிக்க வேணாம். நீங்க இப்ப எந்த முயற்சிகள் எடுத்திருந்தாலுமே அது சக்சஸ் தான். ரொம்ப நாளா நான் முயற்சி எடுத்துட்டு இருக்கேன், ரொம்ப நாளா காத்துட்டு இருக்கேன், எனக்கு இன்னும் ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு ஃபீல் பண்றவங்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல நீங்க கண் கூட பார்க்கலாம், உங்களுக்கு ஒரு நல்ல குட் ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கரெக்டான கைட்லைன்ஸ் கிடைக்கும், கரெக்டான சப்போர்ட் கிடைக்கும் உங்களுக்கு. இத்தனை மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மாதிரி மந்தமாக எது எப்படி செய்யலான்ற ஒரு பயத்தோட பதட்டத்தோட நீங்கள் இருந்திருப்பீங்க, ஒரு குழப்பம் இருந்திருக்கும் உங்களுக்கு. ஸ்டடீஸில் உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டான கா கைட்லைன்ஸ் கிடைக்கும், நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி படிப்பீங்க. உங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் கிடைக்கும். எது எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம், இந்த இந்த சப்ஜெக்டை எப்படி படித்தா எப்படி மார்க் ஸ்கோர் பண்ண முடியும், எந்த சப்ஜெக்ட் எந்த கோர்ஸை எடுக்கலாம், அது நம்ம ஃப்யூச்சருக்கு எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்ற கைட்லைன்ஸ் ரொம்பவே நல்லா கிடைக்கும். அவங்களே தேடி வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதாவது என்னன்னா ராகு கேது அமைப்பு யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே சரியில்லைன்னும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குடும்பத்திலையும் சரி ஃபினான்ஷியலும் சரி கொஞ்சம் பிரச்சனைகளை உண்டு பண்ணதான் செய்யும். அப்போ அவங்க எல்லாம் கண்டிப்பா வந்து குலதெய்வ அனுகிரகத்தை தேடி போறது நல்லது. குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த தடைகள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் கொடுக்கும். உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் புதன் இருக்கும்போது ரொம்பவே பாசிட்டிவான ரிசல்ட் தாங்க கொடுக்க போகுது. குடும்பத்துல பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். ஃபங்க்ஷன் ஏதாவது நடத்தி அதனால நீங்க சந்தோஷப்படுறதுன்ற அமைப்பா தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிள்ளைகளால உங்களோட பசங்களால உங்களுக்கு வந்து ஒரு மரியாதையும் உங்களுக்கு ஒரு பாராட்டும் கிடைக்க போகுது. பிள்ளைகளால நீங்க ரொம்பவே மகிழ்ச்சி அடைவீங்க. ஆக நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. நீங்க ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ராகு கேதுவோட அமைப்பு மட்டும் உங்களுக்கு ஃபேவரபிளா இல்லைன்றதுனால ஹெல்த்ல கொஞ்சம் கேர் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஆஹ் வெளியில போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா போங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முகத்துல சின்ன சின்ன தழும்புகள் ஏற்படுதுன்னும் போது அதை உடனே என்னன்றதை செக் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மற்றபடி ஃபினான்ஷியலாகவும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நாள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே இப்போ இந்த காலகட்டத்தில் சக்ஸஸ் ஆகுதுங்க.